நாலேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான நாலேஜ்,
அனைவருக்கும் நமஸ்காரம். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார்.
நம்ம டிபார்ட்மெண்ட் டெவலப் பண்ணிக்க முடியாது. அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும்.
பசியின்
அதனால இன்னைக்கு வந்துட்டு நம்ம வருமானத்துக்கு வழி இல்லை.
பொருள்
நம்ம ரிலேட்டடாக வேலைக்கு போனால் கிடைக்கும், ஆனால் நம்ம ஊர்லாம் போக முடியாது.
அன்னதானத்தை பற்றிய தொடர் 3. நமக்கு திருவள்ளுவர் அருளிய குறள் தான்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்ச்சரில் 100ல் 90% லேடிஸோடைய சுச்சுவேஷன் இதுதான்.
நாம் பின்தொடர வேண்டும்.
மேரேஜ் வரைக்கும் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆற்றுவார் ஆற்றல்
மேரேஜுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க ஆஃப்டர் மேரேஜ்.
பசி ஆற்றல்,
அதுவும் ஆஃப்டர் டெலிவரி ஆயிடுச்சு.
அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின்.
இப்படி தான் எல்லாருக்குமே சுச்சுவேஷன் வந்துருக்கு. அவங்க என்ன டிபார்ட்மெண்ட் எவ்வளோ நாள் சம்பளம் வாங்கிட்டோம்,
இதோட பொருள் என்னென்ன, தவம் இருப்பவர் நெடுநேரம் தன் பசியை பொருட்படுத்தாது பசியை பொறுத்தல் வேண்டும்.
இது நம்மளுடைய கண்ட்ரி, நம்மளுடைய கல்ச்சர்.
அதற்கு மிகுந்த மன உறுதியும் ஆற்றலும் வேண்டும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜஸ்ட் ஒரு 3 மாதம் ட்ரைனிங் ஒன்று இது மூலமாக
அத்தகைய ஆற்றல் போற்றத்தக்கது. ஆனால் அத்தகைய ஆற்றல் ஒருவர் மற்றவர் பசியை தானத்தினால் கொடையாலும் ஈகையாலும் போக்கும் தானம் கொடுப்பது தானத்தில் ஊதியமில்லாமல் செய்யும் உடலுழைப்பு ஆற்றலுக்கு அடுத்தபடியே ஆக ஈகை நன்று என்றார் திருவள்ளுவர்.
3 மாதம் இதை அந்த மெத்தேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு நாலேஜ் வந்து எடுத்துக்கலாம். நல்லா கான்செப்ட் அதுக்கப்புறமா நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம தெளிவாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுவுமே இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம எப்படி
இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணும்.
புதிய ஒன்று கற்றுக்கிறோம்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் நம்ம
தானம்ன்றது நம்ம தர்மத்தை நான் மட்டும் செய்வது சிறப்பு அல்ல. அனைவரும் இந்த தர்மத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதே அடியேனின் விருப்பம்.
நல்லா இருக்கும். கொஞ்சம் முன்னாடி போக பார்த்தா முன்னாடி இழுத்துருவோம், தூரத்தில் பார்த்தா கிட்ட இழுத்துருவோம்.
ஓம் நமச்சிவாய ஓம்.
அப்புறம் காலேஜ் கொஞ்சம் போவோம்.
ஞானசக்தி பீடாதிபதி சிவகுமார சிவாச்சாரியார்.
கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு நம்ம ரெகுலராக.